மனிதர்களோட ஓராண்டு காலம்தான் தேவர்களுக்கு ஒரு நாள். அதன்படி மார்கழி மாதம் தான் தேவர்களுடைய விடியற்காலை நேரம்னு சொல்றாங்க. மகாவிஷ்ணுவுடைய விழித்தெழும் மாதமே மார்கழி மாதம் தான். அதனாலதான் இந்த மாதத்துல வர ஏகாதேசிக்கு தனி சிறப்பு இருக்கு. மார்கழி மாதத்துல அதிகாலையில எழுந்து திருப்பாவை பாடி பெருமாளை பின்தொடர்வங்களுக்கு கண்டிப்பா சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம புராணங்கள்ல இருக்கு. அந்த நாள்ல மகாவிஷ்ணுவை மட்டுமே மனசுல நினைச்சிட்டு எதுவுமே சாப்பிடாம இரவு நேரத்துல கண் விழித்து விரதம் இருப்பவர்களுக்கு கண்டிப்பா சொர்க்க வாசல்ல திறந்து வச்சுட்டு இறைவன் காத்திருக்கிறாரு அப்படின்றது ஒரு பெரிய நம்பிக்கை. மாதத்துல 2 ஏகாதசின்னு வருஷத்துக்கு 24 ஏகாதசி விரதம் இருந்தாலும் மார்கழி மாதம் வளர்பிறையில வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசிக்கு தனி சிறப்பு உண்டு. இந்த நாள்ல தான் சொர்க்கவாசல் அப்படின்ற பரமபத வாசல் திறக்கப்படுது. வைகுண்ட ஏகாதசி நாள்ல மட்டும் ஏன் சொர்க்கவாசல் திறக்கிறாங்க? ஏன் மத்த நாள்ல சொர்க்கவாசல திறக்க?
வைகுண்ட ஏகாதசி பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏகாதசி பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏகாதசின்ற பெயர் எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தனி புராண கதை இருக்கு. அதாவது தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ரொம்ப துன்பம் கொடுத்த முரன்னு ஒரு அசுரன் இருந்தான். அவனால அதிகமான துன்பம் அடைந்த தேவர்கள் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. உடனே அவரு அவங்க எல்லாத்தையும் மகாவிஷ்ணுட்ட அனுப்பி வைக்கிறாரு. மகாவிஷ்ணு தேவர்களை காப்பாத்துறதுக்காக அந்த அசுரனோட போரிடுறாரு. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் அந்த போர் நடக்குது. ஆனா முடிவுக்கே வரல. இந்த போருக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு மகாவிஷ்ணு அந்த அசுரனுக்கு பயந்தது மாதிரி நடிச்சு சிம்ஹாவதி அப்படின்ற குகையில போய் சயனத்துல படுத்து உறங்குற மாதிரி காமிச்சுக்கிட்டாரு. அப்போ அந்த முரன்ற அசுரன் மகாவிஷ்ணுவை தேடி கடைசியில் அந்த குகைக்கே வந்து பார்த்தா மகாவிஷ்ணு உறங்கிட்டு இருந்தாரு. அவரை எப்படியாவது கொன்னே தீரணும் அப்படின்னு சொல்லி அவன் கையில இருக்கிற வாளை எடுத்து மகாவிஷ்ணுவை கொல்றதுக்காக ஓங்குனான். அந்த நேரம் பார்த்து அவருடைய திருமேனியில இருந்து ஒரு பெண் சக்தி வெளியே வந்தது. அந்த பெண் சக்திய ஏளனமா நினைச்சா முரண். இவ ஒரு பெண் தானே, இவ நம்மள என்ன பண்ணிட போறா, இவளுக்கு ஒரு அம்பே போதும் அப்படின்னு வில்ல தொடுக்க எடுக்கிறப்போ அந்த பெண் சக்தி அப்படின்னு ஒரே ஒரு சத்தம் மட்டும்தான் எழுப்புச்சு. அடுத்த நொடியே அந்த அசுரன் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டான். அப்போ மகாவிஷ்ணு சயனத்துல இருந்து எழுந்து விழிச்சு பாக்குறாரு. அந்த பெண் சக்திய அப்போதான் பாக்குறாரு. உடனே அவளுடைய செயலை பார்த்து அவளுக்கு ஏகாதசி அப்படின்ற பெயரை அவர் தான் சூட்டினாரு. அந்த பெயர் வச்சது மட்டும் இல்லாம அந்த பெண்ணுக்கு ஒரு வரமும் கொடுக்கிறாரு. உன்னை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு வைகுண்டத்துல இடம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுல இருந்துதான் ஏகாதசின்ற விரதம் ஆரம்பமாச்சு. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமா ஏகாதசின்ற பெயருக்குரிய காரணத்தை கண்டிப்பா தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ வைகுண்ட ஏகாதசி ஏன் கொண்டாடுறோம், எதனால அது உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது தீபாவளி, கந்த சஷ்டின்னு பல பண்டிகைகள் அசுரவதத்தை முன்னிலைப்படுத்தி தான் கொண்டாடுறோம். அதே மாதிரிதான் வைகுண்ட ஏகாதசியும் இரண்டு அசுரர்களை வதம் செஞ்ச நாளாதான் கருதப்படுது. முன்னொரு காலத்துல பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்கிறதுக்காக மகாவிஷ்ணு தன்னுடைய காதுகள்ல இருந்து மது, கைடபர்கள் அப்படின்னு இரண்டு அசுரர்களை வெளிப்பட வைக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் பிரம்மாவை கொல்ல முயற்சி செய்யறப்போ மகாவிஷ்ணு அவங்கள தடுத்து பிரம்மாவை காப்பாத்த நினைக்கிறாரு. உடனே அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, உங்களுக்கு வேணும்னா நான் வேணா ஒரு வரம் தரேன், பிரம்மாவெல்லாம் காப்பாத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வரத்தை எப்படியாவது பயன்படுத்திக்கணும்னு நினைச்ச மகாவிஷ்ணு அந்த வரத்தை தனக்கு சாதகமாக்கிட்டு கேக்குறாரு. அதாவது உங்க ரெண்டு பேருடைய அழிவும் என்னுடைய கையில தான் இருக்கணும் அப்படின்னு கேட்டுட்டாரு. இதை கேட்கவும் அசுரர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. இருந்தாலும் கொடுத்த வாக்க காப்பாத்தணும் இல்லையா, அதனால அதை சமாளிச்சுக்கிட்டு மகாவிஷ்ணுட சொல்றாங்க, பகவானே ஒரு விண்ணப்பம், நீங்க எங்க கூட ஒரு மாத காலம் யுத்தம் செய்யணும், அதுக்கப்புறமே நாங்க உங்ககிட்ட சரணடைவோம் அப்படின்னு கேட்டாங்க. மகாவிஷ்ணுவும் அவங்களுடைய விண்ணப்பத்தை ஏத்துக்கிறாரு. சொன்ன மாதிரியே ஒரு மாத காலம் யுத்தம் நடக்குது. யுத்தத்தோட முடிவுல அசுரர்கள் வீழ்த்தப்படுறாங்க.
மகாவிஷ்ணுவோட மகிமைகளை உணர்ந்த அசுரர்கள் மகாவிஷ்ணுவோட பரமபதத்துல தாங்கள் எப்பவுமே வாசம் செய்யணும் அப்படின்ற வரத்தை கேக்குறாங்க. அதன்படி மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அப்போ பரமபதத்தோட வடக்கு வாசல், அதாவது சொர்க்க வாசலை திறந்து அந்த வழியா அசுரர்களை பரமபத வாசல்ல மகாவிஷ்ணு ஏத்துக்கிறாரு. அப்போ அசுரர்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அவங்களுக்கு கிடைச்ச பேரின்பம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைச்சு விரும்பி மகாவிஷ்ணுட்ட வேண்டாங்க. பகவானே, உங்களுடைய ஆலயங்கள்ல விக்கிரக வடிவுல உங்களை பிரதிஷ்டை செஞ்சு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அப்போ நீங்க எங்களுக்கு செஞ்ச அனுகிரகத்தை ஒரு உற்சவமா கடைபிடிக்கணும். அப்போ ஆலயத்தோட சொர்க்கவாசல் வழியா எழுந்தருள்ற உங்களை தரிசிப்பவர்களுக்கும் உங்க கூட சொர்க்கவாசல் வழியா வெளியே வருபவர்களுக்கும் கண்டிப்பா மோட்சம் கிடைக்கணும் அப்படின்ற வரத்தை கேக்குறாங்க. அந்த அசுரர்களோட வரத்தை அப்படியே மகாவிஷ்ணுவும் கொடுத்துட்டாரு. இந்த நிகழ்வுக்கு அப்புறம்தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்ற நாளை கடைபிடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நாள்லதான் அந்த இரண்டு அசுரர்களையும் சொர்க்க வாசல் வழியா மகாவிஷ்ணு ஏத்துக்கிட்டாரு. அன்னைக்கு ஆலயங்கள்ல சொர்க்கவாசல் திறக்கப்படுது. அன்னைக்கு அந்த ஆலயங்கள்ல போய் மகாவிஷ்ணுவை வழிபடுறவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது ஒரு பெரிய நம்பிக்கையா இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கிறோம். இந்த வருடம் ஜனவரி 2 வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய நாள். அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிர்ந்த நீர்ல நீராடி முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு கோவிலுக்கு போய் பரமபத வாசல் அப்படின்ற சொர்க்க வாசல் திறக்கப்படக்கூடிய நேரத்துல நம்மளும் அது வழியா போய் பெருமாளை தரிசனம் செய்யணும். அப்படி செஞ்சா மோட்சம் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம நிச்சயமா வைகுண்டத்திலையும் இடம் கிடைக்கும்ன்றது ஒரு பெரிய ஐதீகம். பூலோகத்தோட வைகுண்டம் அப்படின்னு ஸ்ரீரங்கத்தை தான் சொல்றாங்க. அதனால ஸ்ரீரங்கத்துல வைகுண்ட ஏகாதசி விழா ரொம்பவே சிறப்பா இருக்கும். பகல் 10 ரா 10 விழா அப்படின்னு கிட்டத்தட்ட 20 நாட்கள் கொண்டாடுவாங்க. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க இரவு கண்முழிச்சு விரதம் இருப்பாங்க. அதுக்காக பரமபத விளையாட்டு விளையாடுவாங்க. இந்த விளையாட்டுல பாம்பும் ஏணியும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏணில ஏறி போகும்போது பாம்பு கொத்தி கீழே இறக்கி விட்டுரும். ஏற்ற இறக்கம் நிறைந்ததுதான் வாழ்க்கை அப்படின்றதுதான் இந்த விளையாட்டு உணர்த்தது. பாம்புடைய வாயில கடிபடாம தப்பிச்சா பரமபத வாசல், அதாவது சொர்க்கத்தை அடையலாம் அப்படின்றதுதான் இந்த விளையாட்டோடைய தத்துவம். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இன்னொரு விசேஷமும் இருக்கு. மகாபாரத போர் நடந்துட்டு இருந்த நேரத்துல வைகுண்ட ஏகாதசி நாள் அன்னைக்குதான் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு பகவத்கீதையை உபதேசம் செஞ்சாரு. அதனால வட மாநிலங்கள்ல வைகுண்ட ஏகாதசி நாள கீதா ஜெயந்தி அப்படின்ற பெயர்ல கொண்டாடுறாங்க. அதனால வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்றது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது, சிறப்பானதும் கூட. அந்த விரதத்தை கண்டிப்பா கடைபிடிங்க, அதுக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும்.